Cinema focus Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வர புது படங்கள்ல புதுசாக பாட்டு போகிறத விட பழைய படங்கள்ல இருந்து பாட்டு எடுத்துட்டு வந்து திரும்ப பயன்படுத்துகிற ஒரு ட்ரெண்ட் வந்துட்டு இருக்கு. அதுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் இருக்கு. இதுக்கு உதாரணமாக நிறைய படங்களை இப்போ சொல்லலாம். வெகு சமீபத்தில் பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் Dude திரைப்படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதில் புதுநெல்லு புதுநாத்து படத்துலேருந்து கருத்த மச்சான் பாட்டையும், பணக்காரன் படத்துலேருந்து நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கும் அந்த பாட்டையும் வந்து ரீக்ரியேட் பண்ணி பயன்படுத்தியிருந்தாங்க. ரசிகர்கள் மத்தியில் அந்த கருத்த மச்சான் பாட்டுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அந்த பாட்டும் அந்த படத்தில் வர அந்த சீனும் வந்து நல்லாவே சிங்க் ஆயிருந்துச்சு. நிறைய பேர் அதை ரீக்ரியேட் பண்ணி இன்ஸ்டால வந்து ரீல்ஸாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழலை தான் இந்த பாடல்களுடைய இசையமைப்பாளர் இளையராஜா என்னோட பெர்மிஷன் இல்லாமல் இந்த பாட்டை இந்த படத்தில் பயன்படுத்தியிருக்காங்கன்னு வழக்கு தொடுக்கிறாரு. இந்த வழக்கு கோர்ட்டில் விசாரணைக்கு வரும்போது படத்தோடைய தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாட்டுக்கான காப்பிரைட்ஸை சோனி நிறுவனம் வச்சிருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து வாங்கி நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இளையராஜா என்ன சொல்றாரு, இதுக்கான முழு உரிமை என்கிட்ட தான் இருக்கு, என்கிட்ட தான் அவங்க கேட்டிருக்கணும் அப்படின்னு வாதிடுறாரு. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்கன்னா, இந்த படத்துல இந்த பாட்டை ரீக்ரியேட் பண்ணதுக்கான முகாந்திரங்கள் இருக்கு. அதாவது இசையமைப்பாளருடைய பெர்மிஷன் இல்லாம அவருடைய பாட்டை ரீக்ரியேட் பண்ணி பயன்படுத்தி அந்த பாட்டோட புனிதத்தையும் அவரையும் அவரோட நற்பெயரையும் நீங்க வந்து கெடுக்கிற மாதிரி இந்த பாட்டை ரீக்ரியேட் பண்ணியிருக்கீங்க. அதனால இந்த விவகாரத்துல வந்து பட தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு இந்த வழக்கை ஜனவரி ஏழாம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க. தொடர்ந்து அது வரைக்கும் இந்த Dude திரைப்படத்துல இளையராஜாவுடைய பாடல்களை பயன்படுத்துறதுக்கு இடைக்கால தடையும் விதிச்சிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த வழக்கினுடைய தற்போதைய ஸ்டேட்டஸாகவும் இருக்கு. இப்போ ஒரு காலத்துல இளையராஜா அப்படின்னாலே இசை தான் இருந்துச்சு. இசையும் இளையராஜாவுன்ற காலம் போய் இப்போ இளையராஜா அவருடைய பேர் சொன்னாலே காப்பிரைட்ஸ் தான் ஞாபகம் வர அளவுக்கு இந்த விவகாரம் வந்து பூதாகரமா மாறிட்டு வருது. அதாவது இளையராஜா இசையும் இளையராஜாவுன்ற காலம் போய் இளையராஜாவும் காப்பிரைட்ஸும் அப்படின்ற அளவுக்கு இந்த விவகாரம் வந்து தற்போது பேசப்பட்டு வருது. புது படங்கள்ல பழைய பாடல்களை பயன்படுத்துற அந்த ட்ரெண்ட் வந்துட்டு இருக்கும்போது இளையராஜாவும் என்னுடைய பெர்மிஷன் இல்லாம இந்த பாட்டெல்லாம் பயன்படுத்துறீங்கன்னா அவ்வப்போது குரல் கொடுத்துட்டே வராரு. இந்த பிரச்சனை எப்ப ஆரம்பிக்குதுன்னா, இரண்டாயிரத்தி பதினேழுல இளையராஜா தரப்புல இருந்து பாடகர்களான எஸ்பி பாலசுப்ரமணியம், எஸ்பிபி சரண் மற்றும் சித்ரா இவங்களுக்கு இனிமே நீங்க என்னுடைய பெர்மிஷன் இல்லாம எந்த கான்சர்ட்லயும் என்னோட பாட்டை நீங்க பாடக்கூடாது அப்படின்னு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறாரு. இந்த விவகாரம் அப்போதே பெரிய பிரச்சனையா மாறுது. எஸ்பி பாலசுப்ரமணியம் மற்றும் இளையராஜா இடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்துச்சு. அந்த விவகாரம் காலப்போக்கில் அவங்களுக்குள்ள சமரசமாகி அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இளையராஜா இந்த மியூசிக்கல் நிறுவனங்களான சோனி இந்த மாதிரி சில நிறுவனங்கள் மேல காப்பிரைட்ஸ் விவகாரத்துல வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கு தற்போது வரைக்கும் நிலுவையில இருக்கு. இந்த சூழல தான் இதுக்கு இடையில தான் பழைய பாடல்களை புது படங்கள்ல பயன்படுத்துற ஒரு ட்ரெண்ட் வருது. இதுல ரசிகர்களுக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கிறதுனால தொடர்ந்து நிறைய பேர் வந்து பழைய பாடல்களை தற்போது பயன்படுத்த தொடங்கியிருக்காங்க. இதுல இளையராஜா பாட்டை பயன்படுத்தும் போது அவ்வப்போது அவர் வந்து குரலும் கொடுக்குறாரு, வழக்கும் தொடுக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் வருது. அதாவது குணா குகையில நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்ட படம். அதுல குணா திரைப்படத்துல இடம்பெற்ற கண்மணி அன்போடு பாடலை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. ரசிகர்கள் அதுக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்தாங்க.
அது அப்போ மறுபடியும் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சது. அந்த சூழல்ல இளையராஜா தரப்புல இருந்து படக்குழுவுக்கு, படத்தோட தயாரிப்பு நிறுவனத்துக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறாங்க. அதுல பாடலோட முழு உரிமையும் இசையமைப்பாளருக்குரியது, அவரோட பெர்மிஷன் இல்லாம நீங்க எப்படி இந்த பாட்டை பயன்படுத்துனீங்கன்னு கேள்வி கேட்டு அதுக்கான விளக்கமும் கேட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. வக்கீல் நோட்டீஸ் மட்டும் அனுப்பிட்டு அதை அப்படியே விட்டுட்டாங்க. அதை தொடர்ந்து எப்போ இந்த விவகாரத்துக்கு முதல் முதல்ல வழக்கு தொடுக்கிறாங்கன்னா வனிதா விஜயகுமாருடைய மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்துக்கு. அந்த படத்துல ராத்திரி சிவராத்திரி பாடலை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. இது தொடர்பாக இளையராஜா வந்து கோர்ட்டுக்கு போய் என்னோட பெர்மிஷன் இல்லாம இந்த பாட்டை பயன்படுத்தியிருக்காங்க, ஒன்று இந்த பாட்டை நீக்கணும், இல்லை இதுக்குரிய நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஆஜரான வனிதா விஜயகுமார் தரப்பு அவங்க என்ன சொல்றாங்க, இந்த பாடலுக்கான உரிமை வந்து சோனி நிறுவனத்துக்கிட்ட இருக்கு, நாங்க அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் பயன்படுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இதே தான் குட் பேட் அக்லி படத்துக்கும் நடந்தது. நடிகர் அஜித்தோட குட் பேட் அக்லி படத்துல நிறைய பாடல்களை ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க. அதுல இளையராஜாவோட பாட்டு இருந்துச்சு. அந்த விவகாரமும் கோர்ட்டுக்கு வரும்போது அதுலேயும் வந்து படத்தோட தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நாங்க வந்து காப்பிரைட்ஸை சோனி நிறுவனத்துக்கிட்ட இருந்து வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து இந்த விவகாரங்கள்ல காப்பிரைட்ஸ் வந்து இசை நிறுவனங்கள்ட்ட இருந்து நாங்கள் வாங்கிட்டோம்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. ஆனா இளையராஜா என்ன சொல்றாருன்னா, இப்போ பட தயாரிப்பு நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பாடலை அப்படியே பயன்படுத்துறதுக்கு தான் அவங்களுக்கு உரிமை இருக்கு, அதை ரீக்ரியேட் பண்றதுக்கோ வேற யார்கிட்ட விற்கிறதுக்கோ எந்த உரிமையும் கிடையாது. அதுதான் நான் வந்து முன்னாடி வழக்கா தொடுத்திருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த நிறுவனங்களுக்கு உரிமை கிடையாது. ஒரு பாடலை அப்படியே பயன்படுத்துறதுக்கு மட்டும்தான் பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு உரிமை இருக்கு. அதை ரீக்ரியேட் பண்றதுக்கோ இன்னொருத்தர்கிட்ட விற்கிறதுக்கோ அவங்களுக்கு முழு உரிமை கிடையாது. அப்படி செய்யறாங்கன்னா இசையமைப்பாளர் என்ற அடிப்படையில் என்கிட்டயும் பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு தான் இளையராஜா சொல்லிட்டு இருக்காரு. அது சம்பந்தமாக தான் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வழக்கம் தொடுத்திருக்காரு. அந்த வழக்கு வந்து தற்போது வரைக்கும் நிலுவையில் இருக்கு. இந்த சூழல்ல தான் இந்த மாதிரி படங்களை ரீக்ரியேட் பண்ற விவகாரமும் வருது. இதுல குட் பேட் அக்லி படத்துக்கும் என்ன சொல்றாங்கன்னா, Dude படம் மாதிரி தான் அவங்க அதே தான் சொல்றாங்க, நீங்க ரீக்ரியேட் பண்ணிருக்கீங்க, ரீக்ரியேட் பண்ணிருக்க கூடாது, அதனால இதுக்கு நாங்க இடைக்கால தடை விதிக்கிறோம்னு அந்த பாடல்களை நீக்கிறதுக்கு உத்தரவிடுறாங்க. தொடர்ந்து குட் பேட் அக்லி படத்துல இருந்து அந்த பாடல் காட்சிகள் நீக்கப்படுது. இதுதான் வந்து தற்போது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட்ஸ் விவகாரத்துல தொடர்ந்து ஒரு குழப்பம் நீடிச்சுட்டே இருக்கு. காரணம் வந்து காப்பிரைட் சட்டத்திலே வந்து ஒரு தெளிவான நடைமுறை இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து இளையராஜா தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, பாடலுக்கு முழு உரிமை என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இந்த பக்கம் பட தயாரிப்பு நிறுவனங்களும் இசை நிறுவனங்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இசையமைப்பாளராக அவர் ஒரு தனி ஆல்பம் ரிலீஸ் பண்ணியிருந்தாருன்னா அதுக்கு முழு உரிமை அவர்கிட்ட தான் இருக்கு, அதுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ஒரு படத்துக்குன்னு வரும்போது அங்க அவர் ஒரு இசையமைப்பாளர் படத்துக்கான பாடலை வந்து பண்ணி கொடுக்குறாரு, அதுவும் தயாரிப்பாளர்கிட்ட பணம் வாங்கி தான் பண்ணி கொடுக்குறாரு. தயாரிப்பு நிறுவனமும் அவருக்கு பணம் கொடுத்து தான் அந்த பாடலை வாங்குது. அப்படின்னும் போது தயாரிப்பு நிறுவனத்துக்கு தான் முழு உரிமை இருக்கு. அவங்க அந்த பாடலை வந்து இன்னொரு இசை நிறுவனத்துக்கு விற்கிறாங்க அப்படின்னும் போது இசை நிறுவனத்துக்கும் இதுல உரிமை இருக்கு அப்படின்னு வாதிடுறாங்க. இதெல்லாமே வந்து காப்பிரைட் சட்டத்துல வந்து ஒரு தெளிவான நடைமுறை இல்லாதனால தான் இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு தீர்வு காணக்கூடிய வகையில காப்பிரைட் சட்டத்துல ஒரு மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. மாற்றம் கொண்டு வராத வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து நீண்டுகிட்டே தான் இருக்கும்னு பலரும் கருத்து சொல்றாங்க. இந்த விவகாரத்துல உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காம சொல்லுங்க. நன்றி.